வாலிபங்களோடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே.
சரி ஓகே அண்ணா வணக்கம். என்றா தோல்ல கை போட்டீங்க, அந்த மடக்கிற மாதிரி கடத்தி நோக்குங்களா? டேய் அடிக்கிற வைக்க கை எடுக்கடா, ரொம்ப பாவம் அண்ணா. ரைட் ஓகே சரி, முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி.
அண்ணனோட பேர் என்ன?
எனக்கு பேர் நகுலதாஸ். தாஸ் தாஸ்
நகுலதாசன். நகுலதாஸ். இந்த ஒரு படத்துல பாருமா சார், நீங்க வெறும் தாசா இல்ல லாட் லவதாசா அந்த மாதிரி.
வெறும் தாஸ்
சரியா? தாசன் ஒரு படம் இருக்கு என்ற வீடு, அதான் அதுல வர ஹீரோ மாதிரி இருக்கீங்க.
இருக்கு.
என்ன கொஞ்சம் அதுல அந்த ஹீரோக்கு கொஞ்சம் வயசு போயிடுச்சு.
அவருக்கு
இல்ல அவரு கொஞ்சம் வயசு போயிடுச்சு. சரி, அப்ப எத்தனை பிறந்த நாள் அண்ணாக்கு?
நாற்பத்தி ஏழாவது.
நாற்பத்தேழு தான். உண்மையாவா? அதான் ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் நினைச்சேனா. நீங்க நாற்பத்தி ஏழுன்றீங்க, அப்ப கிட்டத்தட்ட ஐம்பது இருக்க போறீங்க என்ன? அப்ப லைஃப் எல்லாம் எப்படி போகுது?
அதான் நல்லா போய்கொண்டிருக்கு.
நல்ல மாதிரி போய்கிட்டு இருக்கு. எங்கால கிழக்காலே மேற்காலையா?
தண்டாவில் போகுது, ஏதோ ஒரு வளத்தால போகுது, ஏதோ ஒரு வளத்தால போகுது.
தண்டவா தண்டவாளத்துல போதா? தண்டவாளத்துல போதா? தண்டவாளத்துல போதா? சரி ஓகே. அப்ப இன்னைக்கு தாஸ் அண்ணாக்கு பிறந்தநாள்படியால நாங்கள் மிக்கி மினியை கொண்டு வந்தாங்க. நீங்க நல்லா டான்ஸ் ஆடுவீங்களாம், பிரபுதேவாக்கே டஃப் கொடுப்பீங்களாம்.
வேற போய் சொல்லிக்கணும்.
யாரோ போய் சொல்லல, நீங்க யார் அனுப்பினாங்கன்னு தெரிஞ்சா நீங்க சொல்ல மாட்டீங்க கடைசி வரைக்கும் அது பொய்ன்னு.
சரி, உத்தரம் சொல்றாங்க அப்படி இல்லையே.
ஓ சொல்றதுக்கு இல்லையா? வழியை யோசிச்சு பாருங்க. ஏண்டா கொஞ்சம் புரியா, ஏண்டா கிட்ட கிட்ட போறீங்க? இந்த படம் பாத்தீங்களா? அரண்மனை படம்.
அரண்மனை பார்த்தது,
அரண்மனை ஃபோ பாத்துட்டீங்களா?
அரைவாசி பார்த்தோடி இருக்கு.
அரவாசி கடைசியில பாருங்க, ஒரு கிழவனுக்கு ஒருத்தன் கொஞ்சம் உமா கொஞ்சமா யோகி பாபு அந்த மாதிரி தான் ட்ரை பண்றாங்க பயப்பிள்ளைங்க.
ஆ
சரி ஓகே, முதல்ல பாத்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கு வந்து ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் கொடுத்துட்றோம். சரியா? ரைட், இதை பிடிங்கோ.
நன்றி.
சரி, ஒரு ஒரு பெரிய ஃப்ரூட் பாஸ்கெட். அதுக்குள்ள வந்துன்னா பாருங்க, வாழைப்பழத்துல இருந்து எல்லா பழங்களும் இருக்கு. எல்லா பழமும் கிடைக்கும். ஏன்னா வெயிலுக்கு நாங்கள் பழங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்றோம், நல்ல உணவை மட்டும். அதனால தான் நாங்கள் ஒரு பழக்கூட உணவு நாங்கள் அதில் அன்னாசி, தர்பூசணி, அப்புறம் பப்பாயா பழம், கொ கொய்யா பழம், ஓரேஞ்சு, அவக்கூட. ஆமாம் அவக்கூட, நன்றி அம்மா. அந்த மாதிரி நிறைய பழங்கள் இருக்குது. சரி, அதெல்லாம் நீங்கள் தனியாக சாப்பிட்றீங்களோ அல்ல வீட்டில்? எனக்கு தெரிஞ்சு நான் போன ஆளை கூட எடுத்துலாம் போல இருக்கு, ஒன்றும் கிடவாது போல இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது என்ன. சரி ஓகே, அதே மாதிரி ஒன்று ரெண்டு அப்புறம் இன்னொரு கிட் இருக்கு. சரியா, அதை நாங்கள் காருக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கோம். உங்களுக்கு ஒரு மஜிக் மார்க் இருக்குது, அதே மாதிரி ஒரு ஃப்ரேம் இருக்குது, பொக்கெட்டுக்கு ஒரு சின்ன ஒரு பொக்கெட் சாமான் கிட் ஒன்று இருக்குது. அதே விட வெளியில ஒரு சாமான் இருக்குது. ஆனால் என்னன்னு உங்களுக்கும் தெரியாது. நான் கொண்டு வந்தால் கண்டுபிடிச்சிடுவீங்க நீங்கள். அதனால யாருன்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் அப்புறமா நாங்கள் மிச்சத்தை காய்க்கலாம். யாரு இவ்வளவு கொடுத்தது உங்களுக்கு? அவன் யாரு?
நீங்க கடமையா செய்றீங்க அவரே ஆறா இருக்கும்.
வாய்ப்பா தப்பி நான் நினைக்கிறேன் சைதா.
ஆ உங்களை உங்களுக்கு உங்களோட திருமணமாகி உங்களுடைய மனைவி கொடுத்துக்கலாம்ன்றீங்க. எங்க கூப்பிடுங்க.
அவங்க ஜெயமலை இருக்காங்க, அவங்க வரவாங்க.
இங்க இல்லையா? அவங்க ஜெர்மன் இருக்காங்களா?
நான் இங்கே ஜெயமலை அவங்க
அதனால அவங்க கொடுத்துன்றீங்க. சாரி டாட் காம் வந்தது இங்க இருந்தா கிஃப்ட் வந்தது.
இங்கேருந்து வந்தோம். நல்லா நெருப்பு அப்படின்னு சொல்லி
என்ன சொல்லிட்டீங்க? நெஞ்சு வலிக்குது. அப்படி தாரத்துக்கு ஒருத்தர் இல்ல வார்த்தையை விட்டுட்டீங்க. இப்ப அதை அவங்க கேட்டா கவலைப்பட போறாங்க. நான் வீடியோ போடும்போது அதெல்லாம் தூக்கி தான் போடும், ஹேட் ஆயிருவாங்க. அப்புறம் கட் பண்ணிட்டு போறேன்.
கட் பண்ணிட்டு போடுங்க.
என்ன உங்களுக்காக தான் சொல்றேன், கட் பண்ணிட்டு போடுறேன். இப்ப சொல்லுங்க, இப்ப யாருண்டு
இந்த வீட்டில் தான் இங்கே இந்த வீட்டில் இருந்து ஒருத்தர் கொடுக்குறாங்களே எல்லாரும் இருந்த எங்களோட போல எல்லாரும் என்னோட இருந்தபடியா தெரியுது.
கொடுக்கல போல கிடக்கா? அது களவா தான் செய்வானுங்க, சொல்லாம கொள்ளாம கூடவே இருப்பானுங்கள். ஆனா தெரியாது தெரியாது.
கூட கூட இருந்து
இது குழி பறிக்கிறது இல்ல, சர்ப்ரைஸ் பண்ணிருப்பாங்க. ஆனா தெரியாது, களவா பண்ணிருப்பாங்க.
அது இந்த வைஃபிൻ്റെ ஆக்கள் அது
வைஃப் நாக்களா இருக்குன்றீங்களா?
கிரிக்கெட்
இல்ல பார்த்த மட்டும் அவங்க வந்ததுல இருந்து சீசனா இருக்கான். எனக்கு தெரியும் அவங்க சுபாவமே அப்படித்தான் போல.
அதே இல்லாட்டி
சரி, நீங்க பாட்டு பாடுவீங்களா?
அதெல்லாம் கொடுக்கணும்.
ஒண்ணும் தெரியாது, பாட்டு ஆடல்.
ஆடுறதுக்கு தெரியும் தெரியாது.
அப்ப இங்க அண்ணாங்க யார் பாட போறீங்க? பாட்டு
பாட்டு பாட தெரியும், ஆட தெரியும்.
இது என்னடா இது பாட்டு சொல்றீங்க? சரி, கடைசியா பாட்டு போடுறோம், ஆடுறீங்க. நீங்க ஆடுற ஆட்டத்துல அரண்மனை போய்
இங்க ஐம்பதாம் பர்த்டே ஆடிதான் எடுத்து அனுப்பினேன்.
அது என்ன ஞாபகப்படுத்துறாங்க. சரி, ஓகே அண்ணா, இப்ப நான் விஷயத்துக்கு வாரம். ரொம்ப நேரம் சுத்த முடியாது இல்லையா? அதனால இதை முதல்ல வாங்குங்க. சரி, பிடிங்க, இங்க கொடுங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. எனக்கு சுடுதண்ணி சுடுதண்ணி சும்மா சூடா இருக்கும். வச்சிருங்க. நாங்கள் வந்து சுடுதண்ணி ஊத்துவோமா? சரி, ஓகே. இப்போ வந்து இந்த கையிலே ஒரு கிஃப்ட் இருக்கு, சரியா? சிலது ஃப்ராங்கா இருக்கலாம், தெரியல. ஓப்பன் பண்ணி பாருங்க என்னன்னு சொல்லி.
நீ கொஞ்சம் சைட்டான நாங்கள பார்க்க
அப்ப முன்னுக்கு வாங்க. என்னன்னா ஒண்ணுமே இல்லையா?
ஒன்றுமே இல்லை.
பிராங்க் சொன்ன இல்லையா? ஏமாத்துறாங்க போல. அச்சோ, உள்ளதை கண்டுபிடிச்சிட்டாங்க உள்ள. கொஞ்சம் ஏமாத்துவேன்னு வச்சுட்டேன், ஆனா கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு. எடுத்துருங்க எடுத்துருங்க. ரைட், நவக்கிரகங்கள் சேர்ந்த மாதிரி, அதாவது நவக்கல்ல அப்படியா? ஒன்பது கற்கள் என்ன அது சேர்ந்த மாதிரி இனிமேல் எந்த கிரகமும் உங்களை அண்டக்கூடாது. ஆமா, எந்த தீமையும் நடக்கூடாது வாழ்க்கையில. ஆறுனா ஒரு டீ அப்படி குடிப்போம், பரவாயில்ல. சரி, ஓகே. அப்ப அதனாலதான் ஒன்பது கல் பைசா மாதிரி ஒரு மோதிரம் கொடுத்தீங்க. இப்ப சொல்லுங்க, யார் கொடுத்தது?
வந்து பிரான்ஸ்லேருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன்.
பிரான்ஸ்ல இருந்து வாரீங்க வாரீங்க. யாரு? ஓ, கிட்ட வந்துட்டீங்க.
மச்சாலே
மச்சாலா இருக்கு. மச்சால பேர் என்ன?
பூமி
கோபி.
இல்லையா?
எப்படி எப்படி நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க?
தானே குடிக்கிறது
சத்தியமா கோபி குடுக்கல. ஆமா, கொடுத்தது வேற ஒரு ஆள்.
சர்ப்ரைஸுக்கே சர்ப்ரைஸ் ஆகிறாரு. அதுதான்
சைதாத்தான்.
சைதான்றாரு
பாய்.
மனைவி. அவ அவ இப்ப கேட்டீங்கன்னா உன்னை கல்யாணம் கட்டினதே ஒரு சர்ப்ரைஸ் தான் எனக்கு. இதுக்குள்ள உங்களுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணணுமா அப்பான்னு கேட்கலாம்.
ஓகே.
அவங்க இல்ல.
நானும்
எது பண்றாரு? எது பண்றாருப்பா? யாரு எது?
அங்கே அக்கா தான் மகன்.
நீங்க யாரு வந்து யாரு இருக்கிறீங்க?
எனக்கு யார் யார் பார்த்து நிற்கிறேன்.
சரி, இங்க இதை நான் விட்டுருவோமா? என்ன ஆடிடுமா? நாங்க அதை விட்டு பார்த்துருவோம். ஓகே ரைட். இப்ப இந்த ஃப்ரேம்ல முக்கியமான விஷயம் இருக்கு. ஆ, அதான் ஒரு விஷயம் இருக்கு, முக்கியமான விஷயம் தெரியுமா? ரெண்டு அதெல்லாம் முக்கியமான ஆள் இருக்கிறார். ஆமா, கலட்டி பார்க்க கெஸ் பண்ணுங்க.
கொஞ்சம் போட்டு
ஐயோ, உங்களோட பிறந்த நாளும் கூட இருக்கு. ஆனா உங்களோட முக்கியமான ஆள் இருக்கு, ஒரு பெரிய ஆள்.
எனக்கு எனக்கு முக்கியமான
ஓ, உங்களுக்கு முக்கியமான ஆள் உங்களை விட பெரிய ஆள் அவர்.
முக்கியமான இந்த மகளாக தான் இருக்கு.
ஓ, உங்களை விட பெரிய ஆள் உங்களோட மகனா?
மகள் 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 எனக்கு நான்
மகளா? மகளா மகனா? எத்தனை பிள்ளைகள் அண்ணாக்கு? நாலு பிள்ளை. நாலு பிள்ளை, ஒண்ணு பொம்பளை பிள்ளை. அப்படியா? அப்பப்பா சொன்னா இருப்பீங்க.
பொம்பளை பிள்ளைய தான் தூக்கி வச்சுக்காதே.
ஆ, அப்பா அம்மா அப்படித்தான்.
அதான்.
ஆ, அம்மா மாதிரி முடியல கொண்டா அப்பா மாதிரி பொண்ணு பொம்பளை பிள்ளை ஆகணும். அப்புறம் என்ன நல்ல கதை இதுதான்ப்பா. சரி, உடச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க.
படிக்கிறத எனக்கு வந்து
அதான் நீங்க யார்? கெட்டிக்காரப்பா. பாத்தீங்களா? Wow, queen. அந்த குயினை நீங்க தூக்கி கொண்டிருக்கீங்க, அதனால அவ தான் பெருசு. அதனால தான் கேட்டேன். சரியா? ராணி என்ன வீட்டுண்ட அவ தான் ஒரு அழகான ஆங்கில வாழ்த்தும் போட்டு விஷ் பை மீனுக்குட்டி. அவ தான் பேர் என்ன? ஆ, ஹாப்பி பர்த்டே அப்பான்னு போடப்பட்டு அந்த ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க ஒரு ஞாபகார்த்தமா. ஆ, ரொம்ப அழகா இருக்கு குட்டி. என்ன அப்படி அப்புறம் மாதிரி மூக்கு, அப்புறம் மாதிரி சொண்டு உதரெல்லாம் கிடக்கு.
ஏன் அப்படி?
காது தான் காணேன், காது தெரியல, இல்லாட்டி அம்மா மாதிரி இல்லை காது. சரி, ஃப்ரேம் பிடிச்சிருக்காப்பா? ரைட். அதே மாதிரி இங்க மக்க பாத்தீங்கன்னு சொன்னாலும் பாத்தீங்களா, ஹாப்பி பர்த்டே உங்களோட பேர் போடப்பட்டிருக்கு, அதுல விஷ் பை போடப்பட்டிருக்கு. பாத்தீங்களா? நீங்களாம் இருக்கீங்க அப்படி ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு மன்மத ராசா அந்த மாதிரி தான் நிக்கீங்க போஸ்ட்ல. ரைட். அப்ப விஷ் பை வைஃப், சரியா? உங்களுடைய மனைவி, ஆனா சரியான காதலியா.
சரியா? ஓகே சொன்னாங்க. ரொம்ப லவ் அவங்கள, லவ்னா லவ், அப்படி லவ். சரியா?
தெரியும் தெரியும்.
ஓ அது சொன்னாங்க, நாங்க சொல்றோம், எங்க சொல்ல கடமை இருக்குல்ல. ஆ அதே மாதிரி இப்போ லாஸ்ட் ஒரு கேக் இருக்கு, அதையும் கொண்டு வந்துடுறோம். ஒரே கேக் வெட்டுவோம் நாங்க. சரியா? கேக் வேண்டாம் அப்புறம் காய் மிச்சம். சரியாப்பா? ஓகே, இப்போ கேக் வச்சாச்சு. ஹாப்பி பர்த்டேன்னு போடப்பட்டிருக்கு. சரியா? அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாசகங்கள் பொருத்தப்பட்டிருக்கு. த கிங்னு போடப்பட்டிருக்கு. I love you daddy, the best dad on the world, thanks for your smile. சரியா? உங்களுடைய புன்னகைக்கு நன்றி. என்னுடைய அப்பா தான் மிகச்சிறந்த ஹீரோன்னு சொல்லி நிறைய வாசகங்கள் போட்டு இந்த கேக் கொடுத்துருக்காங்க. இப்ப சொல்லுங்க, இப்ப யார் கொடுத்தது?
பிள்ளைகள் எல்லாரும் எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து கொடுத்துருக்கீங்க.
ஆ சரி, அப்ப எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து அந்த மோதிரம் போட்டது உங்களோட மனைவியா?
ஆ
ஏன்னா ரெண்டாம் தினம் கல்யாணம் கட்ட போறாங்க உங்களை, மோதிரம் மாத்தப்படுது.
ஓகே
சரி, அவாக்கு வந்து என்னன்னா யாரும் உங்களை கண்ணு வைக்கக்கூடாது, அது கிரகங்கள் உட்பட. அதனாலதான் நவக்கிரக மோதிரம் கொடுத்துருக்காங்க.
இருக்கு.
சரி, அவ இனிமேல் எந்த கெட்ட பார்வை உங்களை தீண்டாது, அண்டாது. நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும், நிறைய விஷயங்கள் சம்பாதிக்க வேணும். உறவுகளா இருக்கட்டும், அன்பா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி. அதுக்காக தான் அவங்க கூட இல்லை, ரொம்ப மிஸ் பண்றாங்க இந்த இடத்துல தான் இல்லைன்னு சொல்லி. இந்த பிறந்த நாள்ல கூட இருந்து என்னால கேக் வெட்ட முடியல, அதனால என் சார்பாக என்னுடைய பிள்ளைகளை ஆசைப்படணும்னு சொல்லி எங்களை அனுப்பி வச்சாங்க. சரியா? அப்ப பிள்ளைகள் தாங்கள் விராட்டிக்கும் தங்களுடைய சார்பாக ஒவ்வொரு கிஃப்ட் கொடுத்துட்டாங்க. மீனை கூட்டி பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் கொடுத்துட்டு அப்பாவுக்கு, ஆஹ் மிச்ச பிள்ளைலாம் சேர்ந்து பழ கூட அப்படி எல்லாம் ஒவ்வொரு கிஃப்ட் மிக்கி மாமா கூப்பிட்டு வச்சு என்ன ஹாப்பியா? நல்ல சந்தோஷம், அதான் எங்களுக்கு வேணும். சரி, முகத்துல தெரியுது அப்படி. சரி, என்ன சொல்ல போறீங்க அப்ப உங்களுடைய காதல் மனைவிக்கும் உங்களுடைய அருமையான பிள்ளைகள், முக்கியமா பொம்பளை பிள்ளை? ஆ
பிள்ளை பிள்ளை இருந்தது. நான் அங்கே ஜெர்மன்ல இருந்திருந்தா விடிய காலத்தாலேயே தந்திருப்பா இதெல்லாம்.
ஆ ஆ ஆ கடவுள் அவாவை கொடுத்ததே பெரிய வர பண்றாங்க, ஆ பெரிய பசன்றாங்க, கேள்விப்பட்ட நல்ல விஷயம்.
இப்போ தந்தது பெரிய சந்தோஷம். பெரிய
சரி, ஓகே, அப்ப மனைவி என்ன சொல்ல போறீங்க?
மனைவிக்கு என்ன சொல்றது, நான் பிறகு சொல்றேன், ஆறுதலா போறது சொல்றேன்.
விளங்க இல்ல, நான் உங்களை கொஞ்சம் சொல்ல இல்ல. ஆ என்ன சொல்ல போறீங்க? நாங்கள் பொதுவா சொல்லுங்க, பொத்த பொதுவா.
ஆ நன்றி தான் சொல்லிடுறேன். வேற என்ன சொல்லுவேன்?
வேற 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 வேற.
நான் அது வேற வேற நான் சொல்றேன்.
சரி, உங்களுடைய காதல் ரகசியங்கள் அப்படியே இருக்கட்டும்.
கொடுத்தது பாசம் தெரியுது
ஆமா, சில சில விஷயங்கள் வந்து அந்த ரங்க ரகசியமா இருக்கட்டும். அப்பதான் அது அது ஆமா விலை மதிப்பு உரிமையா இருக்கு, இல்லாட்டி விலை மதிப்பு இல்லாம போயிடும்.
இருக்கணும், சந்தோஷமா இருக்கும்.
சரி, அப்ப உங்க மற்ற பிள்ளைகளுக்கு
பிள்ளைகள் எல்லாருக்கும் ஏதாவது செய்ய மாட்டேன்னு நினைச்சு நான் இந்த வருஷம், ஆனால் செய்திருக்கீங்க.
அதனால செய்திக்கணும்.
ஆ சந்தோஷம், நன்றி.
ஆமா, நாங்க மாடு வச்சா அவங்க செய்வாங்க.
ஓகே,
பிள்ளைகள் அப்படித்தானே, நாங்க ஒண்ணு செய்யாதுன்னா செய்யுங்கள், செய்யணும் செய்யாதுங்க, அப்படித்தான் எல்லாருமே.
அதான் அதான் சரி.
சரி, ஓகே. அப்ப இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், மீண்டும் வாழ்த்துக்கள்னா இதுல வந்த பரிசுகள்ல அண்ணாக்கு ரொம்ப பிடிச்சது
எனக்கு ரொம்ப பிடிச்சது அம்மா கொடுத்தது.
மகள் கொடுத்த ஃப்ரேம். நினைச்ச நினைச்சேன் ஒண்ணும் செய்யலாம், பிள்ளைகிட்ட தப்பில்ல, மனைவியோட கூட சமாளிக்கலாம். ஆனா பிள்ளைகிட்ட சமாளிக்கிற கஷ்டம் தான். சரி, அவ கேக் பிடிக்கலையா?
அது கேட்க நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
கேக் நல்லா என்ன உங்களோட சட்டங்களுக்கு மச்சிக்கா இருக்கு போல, கொஞ்சம் கொஞ்சம் டாக்கா இருக்க மேடம் தான், வேற ஒண்ணும் இல்லை.
நல்லா
சரி, இப்ப கேக் கட் பண்ணுவோமா? ஹாப்பி தானே?
சந்தோஷம்.
ரைட், எவ்வளவு மகிழ்ச்சி.
அளவில்லாம.
அளவில்லா மகிழ்ச்சி. ரைட், மகிழ்ந்திரு மகிழ்வித்திரு, அவ்வளோதான். ரைட், கடைசி ஆடுறீங்களாமா? Okay super. Okay எல்லாம் பாடுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தாசண்ணா, happy birthday to you. அண்ணா மாங்கல்யம் தந்துனாரே. ஆடுங்க. நான் பிடிக்கிறேன். நான் வேற யார் ஆடுங்க? வாங்க உங்களுக்கு. அண்ணா ஆடுங்க. ஆடுங்க டேய் குட்டிஸ் ஆடுங்க ஆடுங்க. ஆ வலிக்குது அவனுக்கு. வலி தங்கம் ஹீரோ ஹீரோ வா வா. அம்மா ஆட இல்லையானே?
அம்மா டேய் ஆடுறே, சும்மா ஆடுவா. டேய் நீ ஆடுடா, டேய் நீ ஆடலடா. இவ்வளவு பேர் லைன்ல நிக்கிறாங்களோ, லைன்ல நிக்கிறாங்களோ.
எனக்கு மியூசிக்க பத்தி என்ன தெரியுமா? பீட்டர் மனுஷனுக்கு தெரியல. अभी देखो చూపిస్తాను.
எல்லாரும் கவரா பிடிக்கிறீங்க, யாரும் ஆடுறீங்க இல்லையாவா? சாப்பிட போறீங்களா?
மணியாச்சு மணியாச்சு மணியாச்சு
இந்த யாரும் சேர்ந்தாட்டி போரிங் ஆயிருமா? அப்பா ஆடுங்களே. திவி ஆடு, திவி ஆடு, அம்மா ஆடு, கூட்டி போய் ஓடி வா. டேய் லாலி பாப்பா.
ஈரத்துணி போல இருக்கு இடுப்பு. ஆடனடா போய் அப்படிடா போன வந்து டேய் ஒழுப்புடா பாவடா வேதி. ஏய் அம்மனே ஆட போய்
அவர் ஆடுற நல்லா.
யாரு அப்பா முழு சட்டை நீல சட்டை ஆடுங்கோ.
சரி, இங்க வா, நீ எடு.